வணக்கங்க. உங்கள் கிச்சனில் இந்த ஒரு மொளவுடி இருந்தால் போதும், உங்களோட சமையல் வந்து ரொம்ப டேஸ்டாகவும் ஃபாஸ்ட்டாகவும் முடிஞ்சிருங்க. எங்கள் கிராமத்தில் இதை வந்து குழம்பு மொளவுடின்னு சொல்லுவோம். எல்லா சைவ சமையலுக்கும் இதை யூஸ் பண்ணுவாங்க. பருப்பு சாம்பார் வச்சாலோ இல்லை புளிக்குழம்பு வச்சாலோ இல்லை காய்கறி ஏதாவது வறுவல் பண்ணாலோ எல்லாத்துக்குமே இந்த ஒரு மொளவுடி வந்து ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்குங்க. எங்கள் வீட்டில் என்றைக்குமே ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் மொளவுடி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோங்க. நான் சொல்கிற அளவுகளில் நீங்கள் மொளவுடி அரைச்சிங்கன்னா நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வருஷத்துக்கு தாராளமாக வருங்க. அடுத்து நம்ம இந்த மொளவுடி எப்படி அரைக்கலாம், அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோம், அது எந்த அளவில் போட்டிருக்கோங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாம். வரமிளகாய் மூணு கிலோ, நாட்டு கொத்தமல்லி ஒன்றரை கிலோ, கருவேப்பிலை கால் கிலோ, உளுந்து கால் கிலோ, புழுங்கரிசி நூற்றி ஐம்பது கிராம், துவரம்பருப்பு கால் கிலோ, பச்சைக்கடலை பருப்பு கால் கிலோ, சீரகம் நூறு கிராம், கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், விரலி மஞ்சள் நூறு கிராம், சோம்பு நூற்றி ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், மிளகு நூறு கிராம், பெரிய கடுகு ஐம்பது கிராம். இந்த மாதிரி நம்ம வாங்கின எல்லா பொருளையும் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. தண்ணி பற்றக்கூடாது. நல்ல வெயிலில் பக்குவமாக காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கலகலன்னு காஞ்சிருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டு பக்குவமாக வறுத்து எடுத்துடலாம். வறுக்கும்போது எப்போவுமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுங்க. வறுக்கும்போது பொன்னிறமாக வறுக்கலாம். இது வந்து புழுங்க அரிசி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இதே மாதிரி எல்லா பருப்பையும் பொன்னிறமாக தான் வறுத்து எடுக்கணும். அடுத்து உளுந்த பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து பச்சைக்கடலை பருப்பையும் வறுத்தாச்சுங்க. அப்புறமா துவரம் பருப்பு. எதை வறுக்காலுமே இது வந்து நம்ம அப்படியே வெறும் பாத்திரத்தை வச்சு தான் வறுக்க போகிறோம். அதில் எதுவுமே சேர்க்கறது இல்லை. சிம்மில் வச்சு நல்லா கரெக்டான பதம் வர்ற வரைக்கும் அந்த வறுபடுறதுல தாங்க அந்த பக்குவம் இருக்குது. கருக விடாமல் பார்த்து வறுக்கணும். இது வந்து பெரிய கடுகு. கடுகு வந்து பொரிய ஆரம்பித்த உடனேவே நம்ம வந்து எடுத்துடணும், கருக விட்டுறக்கூடாது. அடுத்து நம்மளுடைய இதில் செலவு சாமானுன்னு சொல்லுவாங்க. சீரகம், சோம்பு, மிளகு, பெருங்காயம், மஞ்சள் இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கணுங்க. இதில் என்னென்னா நம்ம இது எல்லாத்தையும் சேர்க்கறதுனால நம்ம சமையலில் ருசியும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, செரிமானமும் ஈஸியாக ஆகுங்க. நம்ம தனியாக மிளகாத்தூள் மல்லித்தூள்னு சேர்க்கிறத விட இந்த ஒரு மிளகுடி இருந்தாவே போதுங்க. இதுலேயே எல்லாமே உடலுக்கு தேவையானது கிடைச்சிரும். அதே மாதிரி நம்ம இதுலேயே பெருங்காயத்தை போட்டு வறுத்து எடுத்து கொட்டியிருப்போம். அதே மாதிரி மஞ்சளையும் போட்டிருப்போம். இந்த பெருங்காயத்தையும் மஞ்சளையும் நம்ம ஆட் பண்ணுறதுனால நம்ம தனியாக அதை சேர்க்க தேவையில்லை. அதோடைய வாசமும் அதோடைய மருத்துவ குணமும் நம்ம சமையலில் என்றைக்குமே இருக்குங்க.
பெருங்காயம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி பெருங்காயமாக வாங்கி அதை சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுக்கோங்க. அந்த உடச்ச பீஸை வந்து போட்டு வறுத்தீங்கன்னா நல்லா மொட்லி மொட்லியாக உருண்டு வருங்க, நல்லா பபுள் பபுளாக வரும். அப்போ அதை நீங்கள் கரெக்டான ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துடணும். எதையுமே நீங்கள் கருக விடாமல் வறுக்கிறதுல தான் இதோடைய டேஸ்ட்டே இருக்குதுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்தா மெஷினில் அரைப்படாது. அதனால நம்ம இடித்து தான் இதை சேர்க்க போகிறோம். இதை நாங்கள் உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கிட்டோம். நீங்கள் இடிக்கிறதுக்கு வந்து ஜீரக மிளகு இடிக்கிறதுல கூட ஒன்று ஒன்றா போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக இடித்து அதுக்கப்புறமா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம மஞ்சத்தூள் மஞ்சள் வந்து அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம மஞ்சத்தூளும் போட தேவையில்லை. இந்த ஒரு மிளகுடியே போதுங்க. நம்ம சீக்கிரம் நம்ம சமையலை டக்குன்னு முடிச்சுட்டு ஓடணும்னா இந்த மாதிரி ஒரு மிளகுடி அரைச்சி வச்சுக்கிட்டா வருஷம் பூரா நமக்கு ச டைமும் சேவ் ஆகும். அதே சமயம் நம்ம சமையலும் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிரும். இந்த மாதிரியே கறிக்குழம்பு மிளகுடின்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜுக்காக தனியாக ஒரு மிளகுடி அரைச்சி வச்சுருப்போங்க. அதுவும் நம்ம சேனலில் நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். இந்த ஒரு மிளகுடி இருந்தால் எல்லா சைவ சமையலையும் முடிச்சிடலாம். அந்த ஒரு மிளகுடி இருந்தால் எல்லா அசைவ சமையலையும் முடிச்சிடலாங்க. எனக்கு எப்போவுமே மீன் வறுக்கும்போது இந்த சாம்பார் குழம்பு மிளகுடியை தடவி வச்சு அதில் மீன் பொரித்து சாப்பிட்டா எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மிளகா மல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்குனிலேயே அறுவடை பண்ணி கடைகளுக்கு வியாபாரத்துக்கு வந்துருங்க. அப்போ நம்ம போய் வாங்கும்போது நமக்கு ரொம்பவே புதுசாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். இந்த மல்லி பார்த்தீங்கன்னா நாட்டு கொத்தமல்லிங்க. ஹைப்ரிட் கொத்தமல்லி கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கும். நீங்கள் வாங்கும்போது நல்ல நாட்டு கொத்தமல்லியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுதான் வாசமும் ருசியும் நல்லா இருக்குங்க. நம்ம அடுத்து மல்லி கருவேப்பிலை வரமிளகாய் வறுக்கும்போது அது கூடவே கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து வறுக்கணும். பாருங்க, இப்போ நான் மல்லியில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு வறுக்கிறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுங்க எவ்வளோ பக்குவமாக சரியான பதத்தில் வறுத்துருக்காங்கன்னு. கொஞ்சம் கூட கலர் மாறாமல் வறுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலையை வறுக்க போகிறோம். கருவேப்பிலையை வறுக்கும்போது என்ன பண்ணணும்னா கடாயில் நீங்கள் விளக்கெண்ணையும் அது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பையும் சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்து கருவேப்பிலையை போட்டு வறுத்து எடுக்க வறுத்து எடுக்கணும்.
கருவேப்பிலையும் சிம்மில் வச்சு வருங்க, கருக்கிடாதீங்க. அதே மாதிரி அடுத்து வரமிளகாயை வறுக்கணும். வரமிளகாயை வறுக்கும் போது பக்கத்தில் குழந்தைங்க பெரியவங்க யாரும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவுட்டோரில் வச்சு வறுக்க முடிஞ்சதுன்னா வெளியில் வச்சு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். அது இன்னும் அந்த காந்தல் வந்து வராமல் இருக்கும். இல்லை நீங்கள் கிச்சனில் வச்சு தான் பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் யாரும் இல்லாமல் நீங்கள் மட்டும் இருந்து இந்த வேலையை செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வரமிளகாய்க்கும் மேலே விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விட்டும் அதை அப்படியே குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம கரண்டியில் வச்சு மற்றதை வறுத்த மாதிரி இதை ஈஸியாக வறுக்க முடியாது. அதனால நீங்கள் அந்த பாத்திரத்தை அப்படியே ஒன்று போல் குலுக்கி விட்டீங்கன்னாவே மிளகா வந்து நல்லா வறுத்து வந்துருங்க. இதில் முக்கியமான டிப் என்னென்னா, நீங்கள் காரம் அதிகம் சேர்த்துக்குவீங்க அப்படின்னா மூணு கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ மல்லி மட்டும் போட்டுக்கோங்க. காரம் சரியான அளவு சேர்த்துக்குவீங்க அப்படின்னா மூணு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ கரெக்டாக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம மெஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு வந்த மிளகுடியை மூடி வைக்காம கொஞ்சம் அந்த சூடு ஆற விட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு விளக்கெண்ணெய் போட்டு நல்லா பெசரி அதை அப்படியே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சமையலுக்கு தேவையான குழம்பு மிளகுபொடி கிடைச்சிருங்க. இது வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்லாம் போட்டு வறுத்து எடுத்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.